வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஒரு சில ராசிக்காரங்க தான் நட்பு ராசியாக அமைவாங்க. உங்களுடைய நண்பருடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி தான் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், உங்களுடைய பேச்சாற்றலுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா பேச்சு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சின்ன சின்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இது ஒரு பெரிய விஷயமா, ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வள வர போகிறீங்க. நீண்ட நாளாக மன அமைதி, ஒரு விதமான மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகும். மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்குறத குறைச்சிட்டு உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய திட்டமிடுதலையும் கரெக்டாக பயன்படுத்துங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விதமான நுணுக்கங்களை பயன்படுத்துவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த சின்ன சின்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஆனால் வெளியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் வேலையை ரொம்ப கவனமாக செய்யணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க பார்த்துக்குவாங்க, மற்றவங்க கரெக்டாக செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். எல்லாமே உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. ஏன்னா வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் குடும்ப உறுப்பினர்கிட்ட குறிப்பாக உங்களுடைய மனைவி கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல மாற்றம் வரும். உங்களுடைய பேச்சு திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த விருச்சிகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய பேச்சு திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகமும் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். யாரையுமே இந்த காலகட்டத்தில் பகச்சிக்க வேண்டாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. எல்லா விதத்துலேயும் நன்மை நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்வியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் இதெல்லாம் இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் சரியாகிறதுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உடனே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். அலட்சியம் வேண்டாம். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உணவு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. அவசரப்பட்டு நீங்களாக ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பெரியவங்களுடைய ஆசையும் மகான்களுடைய ஆசையும் கிடைக்கும். அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுக்கவே தேவையில்ல. அதுவாக தானாக வந்து அமையும். குலதெய்வ அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். தேவையற்ற மன சஞ்சலம் அடிக்கடி வரக்கூடிய சூழ்நிலை இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பருடன் பேசும்போது கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். யாரிடமும் இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சில சூட்சமங்களை பயன்படுத்தி கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திர அதிபதியோடு குருவும் இணைந்திருக்கிறதுனால, குரு 8ல் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையிலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முயற்சியில் ஈடுபடும் போது கூட பின்விளைவுகளை பற்றி கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. குருவுடைய பார்வை 12, 2, 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நான்கில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவால் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருக்கணும். குறிப்பாக அரசு வெளியில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அப்படி ஏதாவது சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அது பெரிய பிரச்சனையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் ஏதாவது ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே சின்ன கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு எதிர்பாராமல் இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக சின்ன சின்ன இடர்பாடுகளாக இருந்த ஒரு சில விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மனதுக்கு நிம்மதியை தேடித்தரும். ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க இந்த வாரத்தில். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய வாரமாகவும் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப தைரியமாகவும் துணிச்சலாகவும் செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மனதில் இருந்த அந்த குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்ன நின்று செயல்படுத்துவீங்க. அதுவும் சாதகமாக அமைந்திருக்கு. அஷ்டம குருவோடைய பார்வை இருக்கிறதுனால செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இது எல்லாமே சரியாகும். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு நின்ன ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கி செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, உணவகம் தொழில் வைத்திருக்கவங்க, மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நிலம் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
காலகட்டத்தில் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு நிம்மதியை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.